சமீபத்துல பார்த்திருப்பீங்க, இந்த கோகுல்ராஜ் murder கேஸ்ல குற்றவாளி A1 குற்றவாளி வந்து பரோல்ல வந்துட்டு போயிருக்கான். அந்த ஒரு நாள் அவன் பரோல்ல வந்துட்டு போறது எவ்வளவு பெரிய ஒரு கொண்டாட்டமா கொண்டாடுறாங்க சமூக வலைதளங்களையும் சரி. இந்த சமூகம் வந்து அவனை எப்படி கொண்டாடுகிறது, இந்த சமூகம் இன்னும் எப்படி மாறாமல் இன்னும் சாதிய வாழ்வியல் முறை கெட்டிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது அந்த ஒரு நாள் கூத்தே போதுமா. என் ஊரை பத்தி சொல்லணும்னு நினைக்கிறேன். என் மூதாதையருக்கு நிறைந்த இழிவு என் அடுத்த தலைமுறைக்கு நான் கடத்தி விடக்கூடாது. எல்லா வீடுகளையும் இரவோடு இரவா எரிக்கிறாங்க. அதுல எங்க வீடு ஒண்ணு. எங்க அப்பா எங்கதான் உட்காந்துருக்காரு. எங்க அப்பா வந்து 12th வரைக்கும் படிச்சிருக்காரு. அவர் வந்து கல்லூரிக்கு செல்ல வேண்டியதா இருக்குது. அவருடைய மார்க் ஷீட் எல்லாத்தையுமே எரிச்சிட்டாங்க. இப்போ வந்து அவர் ஒரு வேலை ஒரு ஒரு டிகிரி ஹோல்டரா இருந்திருந்தாருன்னா இன்னும் எங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து மேம்பட்டு இருக்கும். நான் ஒரு முதல் தலைமுறை பட்டதாரியான இருக்கு. ஒரு தலைமுறையை நாங்கள் பின்னோக்கி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. சமீபத்துல பார்த்திருப்பீங்க, இந்த கோகுல்ராஜ் murder கேஸ்ல குற்றவாளி A1 குற்றவாளி வந்து பரோல்ல வந்துட்டு போயிருக்கான். அந்த ஒரு நாள் அவன் பரோல்ல வந்துட்டு போறது எவ்வளவு பெரிய ஒரு கொண்டாட்டமா கொண்டாடுறாங்க சமூக வலைதளங்களையும் சரி. இந்த சமூகம் வந்து அவனை எப்படி கொண்டாடுகிறது, இந்த சமூகம் இன்னும் எப்படி மாறாமல் இன்னும் சாதிய வாழ்வியல் முறை கெட்டிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது அந்த ஒரு நாள் கூத்தே போதுமா. அப்படிப்பட்ட ஒரு அயோக்கியன் விடுதலை ஆயிருந்தான்னா நிலைமை என்னவா இருந்திருக்கும்? என்ன மாதிரியான சமூகத்திற்கு நாம் என்ன ஒரு விஷயத்தை விட்டு போயிருப்போன்றதை நம்ம நினைச்சு பார்க்கவே அபாயகரமா இருக்குது. சீனியர் மட்டும் அந்த வழக்கை ஏற்று நடத்தாமல் இருந்தால் இவ்வளவு பெரிய ஒரு தண்டனை அவர்களுக்கு கிடைச்சிருக்குமா என்பது ஐயப்பாடு. அதனால வந்துட்டு கோகுல்ராஜை murder செஞ்ச அந்த யுவராஜை ஒரு குற்றவாளியை கொண்டாடும் இந்த சமூகத்தின் முன்னாக அந்த குற்றவாளி குற்றவாளி தான் என்று கீழமை நீதிமன்றமும் மேலமை நீதிமன்றமும் அந்த தீர்ப்பை உறுதி செய்யும் அளவிற்கு ஒரு வலுவான ஒரு வழக்கை நடத்தி தீர்ப்பை பெற்றுக் கொடுத்த ஐயாவை நாம் எவ்வளவு கொண்டாட வேண்டும். இந்த சமூகம் நம்ம அவரை கொண்டாட இன்னும் தவறிவிட்டோமோ என்று அவங்களை கொண்டாடுறதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐயம் ஏற்படுது. இன்னும் நாம் தொடர்ச்சியாக அவரை கொண்டாடுவதன் மூலமாக அதை நாம் உறுதி செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். மேலும் இந்த சுடுகாடு விஷயத்துக்கு வருவோம். இந்த சுடுகாடுல ஒரு சுயநிலைமை இருக்கு. நான் பிறந்த ஊர் இது. என் மூதாதையருக்கு நிறைந்த இழிவு என் அடுத்த தலைமுறைக்கு நான் கடத்திவிடக் கூடாது என்பதற்காக மட்டும்தான் நான் உழைப்பட்டிருக்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னால் கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் என்றார். நான் கற்றேன், புரட்சி செஞ்சேன், ஒன்று சேர்க்கல. இன்னும் மக்கள் வந்து நான் என்னுடைய புரட்சியை பார்த்து பின்னோக்கி அவர்களே வருவார்கள். நான் மக்களை வந்து யாரையும் போய் வாங்க நான் மனு கொடுக்க போறேன் வாங்கன்னு சொல்லி யாரையும் நான் கூப்பிட்டதே கிடையாது. புரட்சியால் 4 வருடங்களா நான் மனு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னோட செயல்பாடுகளை பார்க்கறாங்க. நான் எந்த ஆர்வம் மிகுதியில் நான் ஈடுபடல. கான்சியஸா தான் நான் தொடறேன். சாதி என்னும் ஒரு அமைப்பு எவ்வளவு வலுவானதுன்னு எனக்கு தெரியும். அது மிகப்பெரிய ஒரு தேன்கூடு என்பதும் தெரியும். அந்த தேன்கூடில் நான் கை வைக்கிறேன். அந்த தேன்கூடில் இருக்கும் தேனீக்கள் என்னை கடிக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அதிலிருந்து கிடைக்கும் தேன், அந்த தேனின் சுவை என்பது எனக்கானதல்ல, 1000 ஆண்டுகளாக மறுக்கப்பட்ட என் மக்களுக்கானது என்பது எனும் பொழுது மிகவும் அதை நான் உற்சாகமா அந்த வேலையை எடுத்து செய்யறேன். தேனின் சுவையே கல்லாத என் மக்களுக்காக நான் நிற்கிறேங்கும் போது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. தொடர்ச்சியாக என் பணிகளை பார்த்து மக்களை அதை அங்கீகரிக்க ஆரம்பிக்கிறார்கள்.
யார் பாராட்டினாலும் பாராட்டாவிடாலும் தொடர்ச்சியாக நீங்கள் நம் கடமையை செய்வோம், எதிராளிகளையும் நம்மை பாராட்டும் இடத்தை நாம் நோக்கி நகர்வோம் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னாரு. அதை நான் இங்க நகர்த்தியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னு பார்த்தா, இந்த நம்ம தீர்ப்பு வந்திருக்கு, ஓகே. இதை அந்த ஊர் மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு பாத்துக்கங்க. அந்த ஊர் மக்களே அவங்க ஊர் கூட்டம் போட்டு சாதி அமைப்புகள், சாதி பல்வேறு சாதிய சேர்ந்த ஆதிக்க சமூகங்கள் எல்லாமே ஒரு ஊர் கூட்டமா போட்டு அவங்களே நம்ம அவங்களுக்கு கொடுக்கறதே நியாயம்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு ஊர் மக்களே இதை அங்கீகரிச்சிருக்காங்க. ஆதிக்க சமூகத்தை சேர்ந்த மக்களே வந்து அங்கீகரிச்சுதான் இந்த பொது சுடுகாட்டுல வந்து எங்களுக்கான இடத்தை நாங்கள் வென்றெடுத்திருக்கோம். இங்கே பறிபோன உரிமைகளை பிச்சை எடுத்து வாங்க முடியாது. தீர்மானங்களாலும் மன்றாடுவதன் மூலம் நியாயங்கள் பிறக்காது. பலிபீடத்தின் முன் ஆடுகளைத்தான் பலியிடுகிறார்கள், சிங்கங்களை அல்ல. சிங்கங்களாக இருங்கள் என்றார் புரட்சியாளர் அம்பேத்கர். எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை நாங்க வந்து யார்கிட்டையும் பிச்சை எடுத்து கேட்க முடியாது. இது இந்திய அரசியல் அமைப்பு என்னுடைய மூதாதையர் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதியிருக்காரு. அது எனக்கு சமத்துவம் சமதர்மம் உள்ள ஒரு நாடாக இந்த நாட்டை வடிவமைச்சுட்டு போயிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம இப்ப 75ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பு நிகழ்வை வந்து நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் தான் நம்ம ஆண்டுகிட்டு இருக்கா அப்படின்றத இந்த 4 வருஷம் ஜெர்னி இருக்குல்ல, இதுல நான் வந்து பாக்குறேன். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நம்மளை ஆளல, சாதி அமைப்பு முறை தான் நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கு. என்னதான் சட்டங்கள் ஏட்டில் இருந்தாலும் நாட்டில் இல்லவே இல்லை. தொடர்ச்சியா நாங்க மனுக்கள் கொடுக்கும் பொழுது அங்க அதிகாரிகள் நடந்துக்கிற விதமும் சரி, அதை நடைமுறைப்படுத்துவதில் இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் பார்க்கும் பொழுது இந்த சாதி அமைப்பு இன்னும் எவ்வளவு கெட்டிப்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வா இருக்குங்கிறத வந்து பல நாட்கள் நான் உணர்ந்திருக்கேன். மேலும் வந்துட்டு என் ஊரை பத்தி சொல்லணும்னு நினைக்கிறேன். என் ஊர் இங்கிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் வெளியில இருக்க செஞ்சேன்ற கிராமம். அந்த கிராமத்துல வந்துட்டு வெளியில மக்களுக்கு அவ்வளோக்கா தெரிய, நகரங்கள் இருப்பவருக்கு பெரிதாக தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னுடைய ஊர்ல வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நான் சார்ந்திருக்க அருந்ததியர் கம்யூனிட்டியில வந்து வெறும் 50 குடும்பங்கள் மட்டும்தான் வாழுது. ஏன்னு பார்த்தா 90கள், 1990கள்ல வந்து மிகப்பெரிய ஒரு கலவரம் வெடிக்குது. என்னன்னு பார்த்தா இழி தொழில்களாக கருதப்படக்கூடிய இந்த பறையடிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். பறையடிக்கக்கூடிய கூப்பிடுவாங்க ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தவங்க. பறையடிக்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடும் பொழுது எங்க மக்கள் அப்பொழுது இளைஞர்கள் எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, நாங்க பறையடிக்கெல்லாம் வர மாட்டோம், இழி தொழில் நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லி சொல்லும் பொழுது ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப எப்படி நம்ம தர்மபுரியில பார்த்தோம் நாய்க்கன் கொட்டாயில் எரிச்சாங்களே, அந்த மாதிரி எல்லா வீடுகளையும் இரவோடு இரவா எரிக்கிறாங்க. அதுல எங்க வீடு ஒண்ணு. எங்க அப்பா எங்கதான் உட்காந்துருக்காரு. எங்க அப்பா வந்து 12th வரைக்கும் படிச்சிருக்காரு. அவர் வந்து கல்லூரிக்கு செல்ல வேண்டியதா இருக்குது. அவருடைய மார்க் ஷீட் எல்லாத்தையுமே எரிச்சிட்டாங்க. அது மூலமா வந்து அவரு மேற்படிப்பு படிக்க முடியல. மேற்படிப்பு அவரால் படிக்க முடியல. இப்போ வந்து அவர் ஒரு வேளை ஒரு ஒரு டிகிரி ஹோல்டரா இருந்திருந்தாருன்னா இன்னும் எங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து மேம்பட்டு இருக்கும். நான் ஒரு முதல் தலைமுறை பட்டதாரியாக இருக்கு, ஒரு தலைமுறையை நாங்கள் பின்னோக்கி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. 90க்கு பிற்பாடு வந்து அம்பேத்கர் இயக்கங்களுடைய வளர்ச்சி ஏற்படுது. குறிப்பா வந்து அம்பேத்கர் மக்கள் இயக்கம், வைபா அவருடைய எழுச்சியின் மூலமா வந்து எங்க ஊர்லயும் வந்து அம்பேத்கர் இயக்கங்கள் வருது. அதுல ஒரு முக்கிய பங்கா எங்க பெரியப்பா இங்க உட்காந்துருக்காரு.
அவரும் எங்க அப்பாவும் எல்லாம் சேர்ந்து அம்பேத்கர் இயக்கங்கள் வளரும் பொழுது எங்கள் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா வந்து பல்வேறு தீண்டாமைகளுக்கு வந்து உள்ளாக்கப்பட்ட ஒரு ஊரா என் ஊர் இருக்கு. இந்த வரலாறுகள் எல்லாம் நான் கேட்கிறேன். நான் வந்து எங்கேயும் அனுபவிச்சது கிடையாது. நான் தீண்டாமைக்கு நான் உள்ளாக்கப்பட்டதும் கிடையாது. ஏன்னா நான் சிறு வயதிலிருந்து அம்பேத்கர் இயக்கங்களும் இந்த தலித் அமைப்புகளின் மூலமாக அரசியல் வாய்ப்பட்டவனா இருக்கும் பொழுது நான் எங்கேயும் என்னை தீண்டத்தகாதவனா நான் உணர்ந்தது கிடையாது. இருந்தாலும் என் மூதாதையருக்கு ஒரு இழிவு ஏற்பட்டிருக்கு இல்லையா? அந்த இழிவை போக்க வேண்டியது என் கடமை இல்லையா? அந்த கடமையை நான் ஏற்றுக்கொண்டுதான் இதை தொடர்ச்சியாக இந்த பணியை நான் ஈடுபட்டேன். இதன் மூலமாக இதை வென்றெடுத்தது மூலமாக எனக்கு பெரிய மகிழ்ச்சியான்னு கேட்டா இல்லை. இன்னும் இது ஒரு வேலி, அவ்வளவுதான். சாதி என்பது வந்துட்டு பொது சுடுகாட்டு இருக்கக்கூடிய தீண்டாமை வேலி எடுத்து விட்டதாலே வந்து இங்க பெரிய சமத்துவம் வளர்ந்துருக்குமான்னா இல்ல. மனித மனங்கள் இருக்கக்கூடிய வேலி எடுக்கணும். மனித மனங்கள்ல சாதின்ற அந்த வேலி எடுத்து அது சமத்துவ சமூகம் அதை வென்றெடுக்காமல் இந்த மாதிரியான குறியீடுகள் கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு தீண்டாமையே இருக்கு. கண்ணுக்கு தெரியாமல் அன்றாடங்களும் இந்த எளிய மக்கள் வந்து சாதியின் பேரால் வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய அநீதி என்பது வந்துட்டு மிகவும் வந்து எனக்கு பல நாட்கள் வந்து என்னை தூங்க விடாம செஞ்சிருக்கு. அது நான் வந்து இப்போ ஒரு ஆர்வக்கோளாறுல இந்த வேலையை செய்யல, இது ஒரு கான்சியன்ஸா இருந்து ஒரு கவனமாக நான் இந்த வேலையை செஞ்சேன். இதன் மூலமாக வந்துட்டு நான் ஒரு அடுத்த தலைமுறைக்கு நாம் இருக்கிறோம், நாம் வந்து சமத்துவத்தை நோக்கி நகர்வோம் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு நிகழ்வா நான் இதை பார்க்கிறேன். மேலும் வந்துட்டு இப்போ இந்த தீண்டாமை சுடுகாடை பத்தி பேசுனால இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்து 10 லட்ச ரூபா வந்துட்டு சமத்துவ மயானங்கள் இருக்கக்கூடிய ஊராட்சி அமைப்புகளுக்கு வந்து 10 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லி அரசு அறிவிச்சிருக்கு. இது வந்து ஒரு பரிசு தொகையை அறிவிக்கிறாங்க. இந்த பரிசு தொகையை என்ன சொல்றாங்க, சஜஷன் அவங்ககிட்டயே விட்டுறாங்க, உள்ளாட்சி அமைப்புகிட்டே விட்டு நீங்க அதை பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்றாங்க. இது ஏன் அரசு வந்து ஒரு ஆர்டரா போட முடியாது? உள்ளாட்சி அமைப்பு சமத்துவ சுடுகாடுகள் இருக்கணும்ன்றத ஒரு உத்தரவா ஏன் வந்து பிறப்பிக்க முடியாது? இது வந்து நீ உள்ளாட்சி அமைப்புகள் வந்து என்ன அப்படி என்ன ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் உடைய ஒரு தலைவரா வந்து அங்க இருக்க போற இருக்கிறார், ஒரு ஊராட்சி மன்ற தலைவரா, அவனும் ஜாதி வெறியனா தான் இருக்கிறான், சாதியவாதியா தான் இருக்கிறான். நீ இந்தியாவினுடைய பிரசிடென்டா கூட ஒரு தலித்தை கொண்டு வந்து முடியுது. ஆனா வந்துட்டு ஒரு பொது தொகுதியில உள்ளாட்சி அமைப்புல ஒரு பிரசிடென்டா ஒரு தலித் வந்துட முடியாது. ஏன் தனி தொகுதியிலேயே கூட அவனுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய, அவனுக்கு பூஜா தூக்கக்கூடிய, அவனுடைய அடிவடியா இருக்கக்கூடிய மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும். அப்படி இருக்கக்கூடிய சாதி அமைப்பு கெட்டிப்படுத்தப்பட்ட ஒரு உள்ளாட்சி அமைப்புகளை நீங்க வைத்துக்கொண்டு எப்படி அவர்களிடம் நீங்க வந்து ஃப்ரீயா கொடுக்குறீங்க? அந்த 10 லட்ச ரூபா நீங்க பண்ணீங்கன்னா சஜஷனா நீங்க வைக்கும்போது அது நடக்கவே நடக்காது இல்லையா? அதை ஏன் இந்த அரசுகள் உத்தரவா போட முடியாது? எந்த அரசு இருந்தாலும் அதை தான் செய்யறாங்க. நம்ம thiravidamodel பெருமை பேசிக் கொண்டாலுமே கூட அவர்களும் சாதிய ரீதியான வாக்கு வங்கியை நோக்கி மட்டும்தான் செயல்படுகிறார்கள் ஒழிய அதை ஒரு பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு அமைப்பா ஒரு செயல்பாடா வந்து உள்ளாட்சி அமைப்புகள்ல இல்லை என்பது வந்து மிகவும் வருந்தத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார், நான் கற்ற கல்வி என் சமூக மக்களின் விடுதலைக்கு பயன்படாமல் என்னை நானே சுட்டுக் கொள்வேன் என்று. அது அந்த தாரக மந்திரத்தை அடிப்படையாக கொண்டுதான் நான் இயங்கி வருகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த இந்த தீர்ப்பை 1000 ஆண்டுகளாக சாதிய சகதியில் வாழ்ந்து அந்த சாதிய வாழ்வியல் முறையில் இருந்து வெளியேற முடியாமல் மாண்டு போன அந்த தீண்டாமை சுடுகாட்டில் புதையுண்டு கிடக்கும் என் மூதாதையருக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதிய வாழ்வியல் முறையை தகர்த்தெறிவோம், சமத்துவ சமூகத்தை வென்றெடுப்போம். ஜெய் பீம்.